செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் இலங்கையின் மனித உரிமைகள் தொடர்பில் சர்வதேசம் அதிகளவான கரிசனையோடு ஈடுபடுவது போன்ற ஒரு செய்திகள் அண்மை காலங்களில் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. அந்த செய்தியினுடைய தாற்பயங்களும் அதனுடைய முக்கியத்துவங்களும் பற்றிய விவகாரங்களை இன்றைய நாளில் பார்ப்பது இன்றைய சூழலுக்கு பொருத்தமாக இருக்கும் என்று நம்புகின்றோம். அந்த வகையில் கடந்த வாரம் ஒரு கள விஜயத்தினை பிரித்தானிய அரசு சார்பில் அவர்களுடைய பிரதிநிதிகள் மேற்கொண்டிருந்தார்கள். அவர்கள் வேறு யாருமல்ல, பிரித்தானிய வெளிவிவகார பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்தின் இந்தோ பசிபிக்கினுடைய பிராந்திய பணிப்பாளராக இருக்கக்கூடிய பொன் முல்லர் அவர்கள் அந்த கள விஜயத்தினை மேற்கொண்டிருந்தார். அவர் அந்த விஜயத்தின் போது அரச பிரதிநிதிகள், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரன் என பலரை சந்தித்திருந்தார். இப்போது இங்கு சந்திப்பதோ அல்லது அவருடைய கள விஜயமோ முக்கியமில்லை. அவர் சந்தித்ததனை அடிப்படையாக வைத்து அல்லது அதன் தொடர்ச்சியாக பிரித்தானியாவிலே மூன்று படை அதிகாரிகள் கருணா உள்ளடங்கலானவர்கள் மீது பயணத்தடை, சொத்து முடக்கல் தொடர்பான விவரங்கள் வருகின்றது. இந்த விவகாரங்கள் தொடர்பிலும் பல விடயங்கள் பின்னர் பேசப்பட்டன. பேசப்பட்ட விடயங்கள் என்ன இடம்பெற்றன என்பது தொடர்பிலும் யாருக்கும் தெரியாது. அரசிடம் பிரித்தானிய அரசு சார்பில் பேசப்பட்ட, குறிப்பாக பிராந்திய பணிப்பாளராக அந்த கள விஜயத்திலே இருந்த பொன் முல்லர் அவர்கள் சில அழுத்தங்கள் வருகின்ற செப்டம்பர் மாத கூட்டத்தொடர் இலங்கையை பொறுத்தவரையிலும் ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையிலும் மிக முக்கியமான ஒரு கூட்டத்தொடராக பார்க்கப்படுகின்றது. அதனுடைய தாற்பயங்கள் எல்லாராலும் இன்று உணரப்பட்டிருக்கும் என்று நம்பப்படுகின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இலங்கை தொடர்பில் கடுமையான சில தீர்மானங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாக எல்லோரும் எதிர்பார்க்கின்றார்கள். அந்த தீர்மானத்தில் என்ன விடயங்கள் உள்வாங்கப்பட போகின்றன, இதற்கு இலங்கை அரசு எந்த வகையில் ஒத்துழைக்க வேண்டும் என்கின்ற விவகாரங்கள் அந்த இலங்கை சென்றிருந்த பொன் முல்லர் அவர்களால் விவாதிக்கப்பட்டதாகவும், அதற்கு வெளியுறவுத்துறை சார்ந்தும் மற்றும் இலங்கை அரசு தலைவராக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க சார்ந்தும் அதற்கு சற்று நெருடலான பதில்கள் வழங்கியதன் வெளிப்பாட்டின் பின்னணியில் தான் இந்த தடைகளும் தடைகள் ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்தன. ஆனால் அந்த தடைகளை விரைவுபடுத்தியதற்கு இதுவும் ஒரு காரணம் என்று கூறப்படுகின்றது. அதனுடைய தொடர்ச்சியாக அவர்கள் அங்கு வலியுறுத்திய விடயங்களாக இருப்பது இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தலை மையப்படுத்திய புதிய பிரேரணை ஒன்றை பிரித்தானிய தலைமையிலான இணை அனுசரணை நாடுகள் இந்த பிரேரணையை கொண்டு வர இருக்கின்றன. இப்போது இந்த பிரேரணை வரு வருவதிலோ அல்லது அங்கு சென்ற பொன் பொன் மெல்லர் அவர்களுடைய கருத்து தொடர்பிலோ இங்கு விவாதிப்பது அல்ல காரணம். ஆனாலும் கூட அவர் சந்தித்த பின்னர் திரு சுமந்திரன் அவர்களை சந்திக்கின்றார். திரு சுமந்திரன் அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டின் பின்னர் திரு சம்பந்தன் அவர்களின் முகமாகவே தென்னிலங்கையிலும் சர்வதேசத்திலும் அறியப்பட்டவர். சம்பந்தன் அல்லாத இக்காலப்பகுதியில் சம்பந்தனை யார் யார் தொடர்பு கொண்டார்களோ சம்பந்தனுடைய வயது மூப்பு காரணமாக அவருடைய தொடர்புகளை சுமந்திரன் பண்ணியிருந்தார். இப்போது சுமந்திரன் சந்திப்பதில் ஒரு தர்ம சங்கடம் ஏற்பட்ட போதுதான் சி வி கே சிவஞானம் மற்றும் மற்றும் சுமந்திரன், சத்தியலிங்கம் போன்றவர்களுடைய ஒரு மந்திர ஆலோசனையின் பேரில் சுமந்திரனுக்கான ஒரு லேபல் வழங்கப்பட்டது. அந்த லேபல் தான் அவருக்கு வழங்கப்பட்ட பதில் பொதுச் செயலாளர். என்ன காரணம் என்று சொன்னால், சர்வதேச பிரதிநிதிகளை பொறுத்தவரையில் அவர்கள் எந்த ஒரு மக்கள் பிரதிநிதி அல்லது கட்சியினுடைய முக்கிய பொறுப்பில் இல்லாதவர்களை சந்திப்பதற்கின்ற ஒரு மரபு இல்லாமல் இருந்தது. அந்த காலப்பகுதியில் தான் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் சுமந்திரனை பொறுத்தவரையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியுற்ற பின்னர் அவர் யாரையும் சந்திக்கவில்லை. ஆங்காங்கே சில சந்திப்புகளுக்கு சாணக்கியன் அழைத்து சென்ற ஒரு நிலவரம் இருந்தது. இப்போது சுமந்திரன் வழமை போன்று தனித்தவில் வாசிக்க ஆரம்பித்து விட்டார். இது எவ்வளவு ஆபத்து என்பதை மட்டும்தான் இந்த செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் கூற வேண்டியிருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இரண்டாயிரத்தி பதினான்கு பதினைந்தாம் ஆண்டு காலப்பகுதிகளில் நல்லாட்சி அரசாங்கம் இரண்டாயிரத்தி பதினைந்தில் பொறுப்பேற்ற போது அந்த நல்லாட்சி அரசாங்கத்துக்கான கால அவகாசம் அல்லது இணை அனுசரணையை ஐக்கிய நாடுகள் சபையில் எந்த ஒரு கால வரையறை அல்லது அவர்களுக்கான எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் இன்றி tamil தேசிய கூட்டமைப்பு சார்பில் அப்போது ஊடக பேச்சாளராக இருந்த திரு சுமந்திரன் அவர்கள் வழங்கியிருந்தார். அது தொடர்பில் கடுமையான எதிர்வினைகளை சர்வதேச ரீதியாகவும் ஏற்படுத்தியிருந்தது. இப்போது பொன் மெல்லர் அவர்களுடைய சந்திப்பில் பல விடயங்கள் விவாதிக்கப்பட்டிருக்கின்றன. என்ன விடயங்கள் விவாதிக்கப்பட்டன என்று யாருக்கும் தெரியாது, யாரும் அது தொடர்பில் அறிந்திருக்கவும் இல்லை, அதனை அவர் வெளிப்படுத்தவும் இல்லை. அப்படி இருக்கின்ற போது இவர் தனியாகத்தான் சந்தித்திருக்கின்றார். ஓ சரி, அவர் சந்தித்தது ஒரு பொருட்டாக இருந்தாலும் கூட சந்திப்புகளை ஏற்படுத்துகின்ற போது தனியாக சந்திப்பதற்கான அழைப்பு விடுக்கப்பட்டால் ஒரு கட்சியின் பதுப்பொதுச் செயலாளராகவே சந்தித்தார் என்றுதான் ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் இருந்தது. அந்த கட்சி சார்ந்தவர்களுக்கு இந்த காணொளி பதிவேற்றப்படும் வரைக்கும் சி வி கே சிவஞானத்துக்கு கூட என்ன நடந்தது என்று தெரியாது. ஆனால் இப்போது இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கின்றது. இங்குதான் ஆபத்து நிகழப்போகின்றது. புலம்பெயர்ந்த சமூகமும் இலங்கையில் பாதிக்கப்பட்ட சமூகமும் ஒருவாறாக ஒரு விடயத்துக்கான அறுவடையை நோக்கி நகர்ந்து அந்த அறுவடை அடைவு மட்டத்தை செல்லுகின்ற போது கருத்துக்கள் கூறி அல்லது தங்களிடம் இருக்கக்கூடிய புலமைகளை காட்டுகின்றோம் என்று சுமந்திரன் போன்றவர்கள் தான் அதனுடைய வீரியத்தை குறைத்திருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் இணை அனுசரணை வழங்கியதில் இந்த சுமந்திரனுடைய பங்களிப்பு மிக பிரதானமாக இருந்தது. அப்போது tamil தேசிய கூட்டமைப்பாக இருந்த சித்தார்த்தனுக்கோ அல்லது சம்பந்தனுக்கோ அல்லது மாவை சேனாதிராஜாக்கோ செல்வம் அடைக்கலனானுக்கோ நடந்தது என்னவென்று கூட தெரியாது. நாங்கள் இணை அனுசரணை வழங்கிவிட்டோம், வழங்கினால் சில விடயங்களை சாதிக்கலாம் என்று கூறியவர் அவர்களும் அதற்கு ஏற்றாற்போல் ஓம் என்று விட்டார்கள். இப்போதும் அதே தவறுதான் இடம்பெற போறோம். செப்டம்பர் மாதத்தில் அனுர அரசை சர்வதேச ரீதியான ஒரு இறுக்கத்துக்குள் சர்வதேசம் கொண்டு செல்ல போகின்றது. அந்த பொறுப்பினை பிரித்தானியா வகிக்க போகின்றது. அதற்காக உழைத்த புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய அமைப்புகள், தாயகத்தில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டோர் மற்றும் தாயகத்தில் இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகள் இதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இப்போதுதான் இந்த இவர்கள் மீதான இறுக்கத்தை குறைப்பதற்கு அல்லது அதனுடைய தன்மையை குறைத்து அந்த வீரியத்தினுடைய பாய்ச்சலை சற்று தணிப்பதற்காக சுமந்திரன் எத்தனித்திருக்கின்றார், எத்தனிக்கின்றார். காரணம் என்னவென்று சொன்னால், இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்டவர்கள் ஒரு சந்திப்பில் செல்லுகின்ற போது அங்கு கருத்துக்கள் முடிவுகள் எடுப்பதில் ஆஹ் ஒரு நிதானமான முடிவுகளை மக்கள் சார்ந்து சிலர் கூறுவார்கள் கருத்துக்கள். இப்போது இது சுமந்திரனுடைய முடிவாகத்தான் இருக்கின்றது. அந்த முடிவு ஒரு பாரதூரமான பின்விளைவுகளை ஏற்படுத்த போகின்றது என்பதை மட்டும் பாதிக்கப்பட்ட மக்கள், புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய அமைப்புகள் இந்த இடத்தில் உணர்ந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், சுமந்திரன் அவர்களுடைய கருத்துக்களை பார்த்தீர்கள் என்றால் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் ஒரு செவ்வி வழங்குகின்றார். அந்த செவ்வியிலே அவர் குறிப்பிடுகின்ற விடயம் என்னன்னா, புதிய பிரேரணை இலங்கை நிராகரித்தால் அதன் அதனால் சர்வதேசம் பல விளைவுகளை சர்வதேச ரீதியில் இவர்கள் எதிர்கொள்ள வேண்டி வரும் என்றும் குறிப்பிடுகின்றார். அதன் பின்னர் அவர் இன்னும் ஒன்றையும் குறிப்பிட தவறு, சர்வஜன வாக்கெடுப்பை கோருவது முரணான விடயமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அவர் வாய்ப்பு இருக்கின்றது என்றும் கூறுவார், வாய்ப்பிருக்கும் என்று கூற மாட்டார். குறைந்தபட்ச சாத்தியக்கூறுடனே குற்றவியல் நீதிமன்றத்தை நாட நாட வேண்டும் என்றும் கூறுகின்றார். குற்றவியல் நீதிமன்றத்தை நாட முடியாது என்று கூறுகின்றார். அதன் பின்னர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இப்போது இந்த வருடம் தொடக்கத்தில் குறிப்பிடுகின்றார், சர்வதேச பொறிமுறையொன்றினூடான ஒரு நடைமுறையை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும், ஏனைய விடயங்களுக்குள் இணைந்து செல்வது ஆபத்து என்கின்றார். இப்படி எதிரும் புதிருமான கருத்துக்கள் tamil சமூகத்தில் இருக்கக்கூடிய துன்பமான விடயம் என்னவென்று சொன்னால், செப்டம்பர் மாத கூட்டத்தொடருக்கு அதற்கு முந்தைய மாதத்தில் தான் வேலை செய்ய தொடங்குவார்கள். ஆனால் இப்போதே எல்லோரும் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இலங்கை அரசு சார்பில் சுமந்திரனும் பகுதியளவில் வேலையை ஆரம்பித்து விட்டார். காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு வேலை வலியோடும் வேதனையோடும் இருக்கின்ற ஒருவரால் மட்டுமே அந்த இனத்தினுடைய உண்மையான உணர்வுகளை அல்லது அந்த இனத்தினுடைய தேவைகளை பிரதிபலிக்க முடியும். சுமந்திரனை பொறுத்தவரையில் அவர் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தென்னிலங்கைக்கு ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தென்னிலங்கையோடு தொடர்புபட்டவர். அவருடைய அரசியல் வாழ்க்கை என்பது அவருக்கான ஒரு நிரந்தர லேபல் அல்ல, அவருடைய தற்காலிகமான ஒரு விளம்பரத்துக்காக பயன்படுத்துகின்ற விடயம். இந்த விடத்தில் தான் அனைத்து tamil கட்சிகளும் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு வேட்பாளரை நிறுத்திவிட்டோம், அவர்கள் வெல்ல வேண்டும் என்று நீதிமன்றம் செல்வதில் இருக்கின்ற அக்கறையை ஆக குறைந்தது இந்த விடயத்திலும் காட்டியாக வேண்டும். இல்லை என்று சொன்னால் மீண்டும் ஒரு வரலாற்று தவறினை எல்லோருமாக சேர்ந்து இழைக்கப் போகின்றோம். அது மட்டும்தான் உண்மை. இந்த விடயங்களில் பலருக்கு பல கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், பலர் இதனை வெறுக்கலாம் அல்லது பலர் மீது இது தொடர்பில் அபிப்பிராயங்கள் கூறுவதை தவிர்க்கலாம். இந்த மூவர் மூன்று இராணுவ அதிகாரிகள் கருணா உள்ளடங்கலானவருடைய தடை வருவதற்கு முன்னர் சுமந்திரனுக்கு தெரிந்திருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. அதன் உண்மைத்தன்மையை சுமந்திரன் தான் வெளிப்படுத்த வேண்டும். சந்திப்பு தொடர்பில் குறிப்பாக பிரித்தானிய வெளிவிவகார மற்றும் பொதுநலவாய மற்றும் அதாவது அபிவிருத்தி அலுவலகத்தினுடைய பிரதிப்பணிப்பாளருடைய சந்திப்பில் என்ன விடயங்கள் பேசப்பட்டன என்பது தொடர்பில் சுமந்திரன் இன்று வரைக்கும் வெளியில் எங்கும் சொல்லவில்லை. இதே போன்றுதான் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் இணையனுசரணை வழங்குகின்ற போதும் சுமந்திரன் அங்கு அந்த ராஜதந்திரியை சந்திக்கின்றேன், இந்த ராஜதந்திரியை சந்திக்கின்றேன் என்று தனியாகத்தான் சென்றார் எங்கும். அங்கு செல்வம் அடைக்கலநாதனும் செல்லவில்லை, சித்தார்த்தனும் செல்லவில்லை, மாவை சேனாதிராஜாவும் செல்லவில்லை. இவர்கள் எல்லோரும், சித்தார்த்தன் அந்த கூட்டத்தொடருக்கு வரவில்லை, மாவை சேனாதிராஜா, செல்வம் அடைக்கலநாதன் போன்றவர்கள் அந்த கூட்டத்தின் முடிவில் இணையனுசரணை வழங்குகின்றோம் என்ற ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பிலே இவர்களை அவர் பயன்படுத்தி விட்டு சென்றார். இப்போதும் அதுதான் நடக்கப் போகின்றது. இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்துணை பேரும் அவர்கள் இணை அனுசரணை அல்லது இந்த இந்த நிலைப்பாடு தொடர்பில் தங்களுடைய கடிதங்களை வழங்குகின்றோம் என்று சுமந்திரன் எழுதுகின்ற கடிதத்துக்கு ஒப்பமிடப் போகின்றார்கள். மீண்டும் ஒரு வரலாற்று தவறு நிகழப் போகின்றது. சுமந்திரன் கடந்த காலங்களில் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழுவில் எடுக்கப்பட்ட முடிவுகளின் அடிப்படையில் எல்லோருமாக சென்று சந்திப்போம், தனியாக ஒரு விடயத்தை சந்திக்க முடியாது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபை விடயங்களை கையாளுகின்ற போது பாதிக்கப்பட்ட ரவிகரன் இருக்கின்றார், அவருக்கு மொழி தெரியாதா? பிரித்தானிய தூதரகத்தின் சார்பில் ஒருவரை அழையுங்கள், அவர்கள் மொழிபெயர்ப்பாளர்களாக இருப்பார்கள். அதே போன்று அங்கிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை முன்னே மக்கள் பிரதிநிதிகள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையில் அவர்களின் அதிகாரிகளோடு கதைப்பதா அல்லது மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒருவர் கதைப்பதா என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய முரண். ஆனால் இதற்கும் கூறுவார்கள், சுமந்திரனைத்தான் அவர்கள் தொடர்பு கொள்கிறார்கள். சுமந்திரன் யாரை அந்த அதிகாரிகள் தொடர்பு கொள்வதற்கு அல்லது தொடர்புகளை ஏற்படுத்துவதற்கு வழியை விட்டவர், யாரையும் விடவில்லை. அவர் தனியொருவராக இன்று வரையும் பயணிக்கின்றார். இது சுமந்திரனுடைய அதிகார வெறி அல்லது அதிகாரத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு முரணான நிலைப்பாடு tamil சமூகத்தை மீண்டும் ஒரு பாதாளத்தில் தள்ளப்போகின்றது. அதற்கு மேலதிகமாக இன்று அனுர அரசு கூட சுமந்திரனை அழகாக பாதுகாக்கின்றது. கடந்த கடந்த பயணம் ஒன்றினை மட்டக்களப்புக்கு மேற்கொண்டிருந்தார். அதன் போதும் அங்கு எஸ்ஐ தர அதிகாரிகள் சுமந்திரன் வருவதற்கு அரை மணி நேரங்களுக்கு முன்னர் அந்த இடத்துக்கு வந்து பரிசோதனை செய்திருக்கின்றார்கள். செய்த போது அங்கிருந்த அங்கிருந்தவர்கள் மத்தியில் சற்று சலசலப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இல்லை, அதாவது ஜனாதிபதி சட்டத்தரணி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் வருகின்றார், அவருடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக நாங்கள் இங்கு வந்திருக்கின்றோம் என்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அனுரவும் சுமந்திரனை பாதுகாக்கின்றார். நல்லாட்சியிலும் அவருக்கு விசேட அதிரடிப்படை பாதுகாப்பு வழங்கப்பட்டது. இப்போது சுமந்திரனுடைய பாதுகாப்பு அதிகரிக்கப்படுகிறது என்றால் ஐநாவில் அரசுக்கு சார்பாக ஏதோ ஒரு பெரிய நிகழ்ச்சி நிரல் கல நடந்தேறப் போகின்றது. எனவே இவை வெறும் தகவல் தான், மக்களிடம் விட்டு விடுகின்றோம், நீங்களே முடிவெடுங்கள். காணாமல் போன தாய்மார் என்று போராடி கொண்டிருக்கின்றீர்கள், உங்களுக்கு இந்த விடயங்கள் தெரியாது, இந்த விடயங்களை உங்களுக்கும் வலியுறுத்துகின்றோம். புலம்பெயர்ந்த அமைப்புகளில் உஷாரடைய வேண்டும், அதில் தவறவிட்டால் நீங்களும் அதற்கு பொறுப்பு கூற வேண்டும். ஆக மொத்தத்தில் செப்டம்பர் மாத கூட்டத்தொடரில் வீரியத்தை குறைப்பதா அல்லது அந்த வீரியத்தோடு சர்வதேசம் அணுகுகின்ற விதத்தில் இலங்கையை கையாளுவதா என்பதை பொறுப்போடு ஈழத்தமிழர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து முடிவெடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் வழமை போன்று மக்களால் அன்று மக்கள் பிரதிநிதி என்று வந்த சுமந்திரன் இன்று மக்களால் நிராகரிக்கப்பட்ட பின்னர் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் நான் தான் ஆக்டிங் செக்ரட்டரி ஜெனரல் செக்ரட்டரி என்று, அதுவும் ஆக்டிங் என்றும் அவர் போடுவதில்லை, ஜெனரல் செக்ரட்டரி என்று தான் போடுகிறார், பொதுச் செயலாளர் என்று தன்னை நிலைநிறுத்தினால் இதனுடைய ஆபத்துக்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாதிக்கப்பட்டவனுக்குத்தான் அதனுடைய வலியும் வேதனையும் தெரியும். அந்த வலியையும் வேதனையும் உணர்ந்தவர்கள் என்கின்ற வகையில் தான் நாங்கள் இந்த விடயங்களை உங்களிடம் கூறுகின்றோம். காரணம், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரைக்கும் அந்த வலியோடும் வேதனையோடும் பயணித்த பலர் இன்று வாழ முடியாத சூழ்நிலையில் புலம்பெயர்ந்திருக்கின்றார்கள். அதன் பின்னர் இன்று நடிகர்களாக வந்தவர்கள் அரசியல் செய்வது என்பது அந்த மக்களை ஏமாற்றுகின்ற செயல். மக்கள் இதில் அவதானமாக இருப்பது காலத்துக்கு உகந்தது என்கின்ற கருத்தோடு இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.